அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Irsha's world. நம்ம சேனல் 1K subscriber வரப்போகுது. ஸோ எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சு. இது வரைக்கும் ஏனோ தானோன்னு பண்ணிகிட்டு இருந்தோம். இனிமேல் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நம்ம இன்னும் நம்ம கிச்சனை அழகுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கிச்சனுக்காக நிறையா புது புது ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த ஐட்டம்ஸ் என்னென்ன, அதோட ரேட்லாம் என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு பிளேட் வாங்கினேன். ஒரு பிளேட்டோட ரேட் வந்து 31 ருபீஸ். பிளாக் கலர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதெல்லாம் பிளாக் கலர் என் கண்ணுக்கு பட்டுச்சோ அது எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். இந்த பவுல் ஒன்று வாங்கினேன். பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட் டைப்ஸில் அழகாக இருந்துச்சு. ஸோ இது ஒன்று வாங்கினேன், 150 ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல் ஒரு 4 வாங்கினேன். இது ஒரு பவுலோட விலை வந்து 32 ருபீஸ். இதுவும் பிளாக் கலர் தான். My favourite colour black, அதனால் பிளாக்கே வாங்கிட்டேன். இந்த ஷேப்பில் ரெண்டு பவுல் வாங்கினேன். ஒரு பவுலோட ரேட் வந்து 15 ருபீஸ். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி குட்டியாக 3 பவுல் வாங்கினேன். 3 different colours. ஒரு பவுலோட ரேட்டு வந்து 12 ருபீஸ். ஓவல் ஷேப்பில் ரெண்டு பிளேட்டு வாங்கினேன். ஒரு பிளேட்டோட ரேட் வந்து 25 ருபீஸ். இந்த மாதிரி ரெண்டு பிளேட் வாங்கினேன். இதுவும் ஒரு பிளேட்டோட ரேட் வந்து 25 ருபீஸ். ஃபிஷ்ஷெல்லாம் ஃப்ரை பண்ணால் பிளேட்டிங் பண்ணுறதுக்காக இது வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து 150 ருபீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட் மாதிரியே இருக்குது பாருங்கள். பேட் பால் விளாட்லாம் இருக்குது, அந்த மாதிரியே இருக்குது பார்க்க. இந்த வடை போண்டாலாம் வந்து நம்ம சுட்டோம்னா இதில் பிளேட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கினேன். இது வந்து 120 ருபீஸ். ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் என்னோடய ஃபேவரட் கலர் பிளாக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கிளாஸ் ட்ரே ஒன்று வாங்கினேன். இது எதுக்கு வாங்கினே தெரியல, ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு இது வாங்கணும்னு, வாங்கிட்டேன். இது வந்து 650 ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் வாங்கியிருந்தேன். இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸ்னு வாங்கினேன். நெக்ஸ்ட்டு இது ஒரு ஷேப்பான ஒரு பவுல் இருந்துச்சு. இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஒன்லி 50 ருபீஸ்ன்னு தான் வாங்கினேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஒன்று எடுத்துருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப் பிளேட் எடுத்திருந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 110 ருபீஸ். நெக்ஸ்ட்டு ஃப்ளார் போட்ட பிளேட்டு ரெண்டு எடுத்திருந்தேன். ஒரு பிளேட்டோட ரேட்டு வந்து 82 ருபீஸ். நல்லா திக்காக குவாலிட்டியாக தான் இருக்குது இந்த பிளேட்டு. இந்த பிளாக் பிளேட் ஒன்று எடுத்திருந்தேன். இது வந்து 50 ருபீஸ். நெக்ஸ்ட்டு இந்த உப்பு ஜாடி 80 ருபீஸ். ரொம்ப அழகான கலராக இருந்துச்சு, sky blue colour. Oil bottle ஒன்று எடுத்திருந்தேன், 135 ருபீஸ். நான் ஆல்ரெடி வந்து ஆயில் பாட்டில் வந்து ரெண்டு வச்சுருக்கேன். அது அரை அரை லிட்டராக ரெண்டு வச்சுருந்தேன். இதோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு. ஸோ இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட்டர் ஒன்று எடுத்திருந்தேன். இது வந்து 60 ருபீஸ். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு ஃபில்டர் கரண்டி ஒன்று வாங்கியிருந்தேன், 50 ருபீஸ். இந்த திங்ஸ் தான் இன்றைக்கி நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஓரளவுக்கு எல்லா திங்ஸோட ரேட்டையும் சொல்லிட்டேன். இந்த ரேட்டுக்கு இந்த திங்ஸ்லாம் ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.